தனியார் சொத்தில் ஒருவன் எவனாவது தன்னுடைய முழு உழைப்பையும் முழு ஆதாரத்தையும் முழு உன்னுடைய உழைப்பை மொத்தமா போட்டு ஒரு வீடை கட்டுவானா? அதை கட்டினா தனியார் சொத்துல கட்டினா நாளைக்கு என்ன நடக்கும்னு அந்த மக்களுக்கு தெரியாதா? நீங்க சொன்ன வார்த்தைகள் நீங்க சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், சர்க்கார் புறம்போக்கு என்று சொன்ன ஒரே காரணத்தினாலதான் இந்த அரசாங்கம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நமக்கு இதை எடுக்கும் பொழுது ஒரு நானூத்தி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு முன்னூத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்ல எங்கேயாவது ஒரு இடம் கொடுப்பாங்களா என்றுதான் அமர்ந்திருக்கிறார்கள், இருந்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் அரசாங்க புறம்போக்கு என்ற காரணத்தினால் இந்த வேலையை செய்தார்கள். இதே தனியார் நிலம் என்று கூறினீர்கள் என்றால் இது நடப்பதற்கு சாத்தியமில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே மாதிரினா நீங்கள் சொல்லக்கூடிய ஏரி உள்வாய் அப்படிங்கிற இந்த பகுதி, அதாவது எந்த ஒரு அரசு நிர்வாகத்திற்காவது அல்லது அரசிற்காவது இல்லை நெடுஞ்சாலைத்துறைக்கோ சாலைக்கோ ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய பகுதி இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஆம்,
இந்த ம முழுக்க முழுக்க மக்கள் இங்கே நீண்ட காலமாக வசிக்கும் பொழுது இந்த பகுதியினாலோ இந்த மக்களாலோ வேறு ஏருக்கான இந்த எந்த விதமான தொந்தரவோ தொல்லையோ மற்றபடி அரசு சார்ந்த நிலங்களுக்கு அது குறித்து ஏதேனும் பிரச்சனைகளோ வந்தது இல்லை. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் நாற்பது ஆண்டு காலமாக இந்த மக்கள் வசிக்கக்கூடிய ஆ.
அதுக்கு ஒன்று சொல்லிடுறேன். அதாவது லேண்ட் அக்யூசிஷன் டிமா டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அரசுக்கு தேவையான நிலங்கள், நாளைக்கு இது இந்த இடம் அரசுக்கு தேவை, நாங்கள் எடுப்போம் அப்படின்னு வச்சிருந்தாங்கன்னா அது அந்த லேண்ட் அக்யூசிஷன் டிபார்ட்மெண்ட்ல அது இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதையும் நாங்கள் எழிலகத்தில் போய் இந்த மாதிரி இந்த சம்பந்தப்பட்ட சர்வே நம்பர் அரசாங்க பயன்பாட்டுக்காக எடுப்பதற்காக வைத்துள்ளீர்களா என்று கேட்டதற்கு, அப்படி எடுப்பதற்கு எங்களுக்கு அப்படி எந்த உத்தரவும் இல்லை, அந்த இடத்தில் இவ்வளவு பேர் குடியிருக்காங்க என்பது தெரியும், நீர்ப்போக்கு வழியும் அல்ல, நீர் வழியும் கிடையாது, ஆகையால் அதை நீர் வழியாக நடத்தவும் ரெக்கார்டில் இல்லைன்றத இனிமே எங்களுக்கு தேவைப்படாதுன்றதை சொல்லிட்டாங்க.